ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் and welcome to your garnish your life channel. இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது கலர்ஃபுல் muttaikoos poriyal. டேரெக்டாக நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இதுக்கு தேவையான பொருள் ஃபஸ்ட்டு பார்த்தோம் என்ன அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு. அதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவி வடிச்சிட்டு அதை வந்து ஊற போட்டுருங்க. அது ஒரு பக்கம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஒரு பேன் எடுத்து அதில் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு வந்து தாளிச்சிக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து அதை வந்து கிள்ளி போட்டுக்கலாம். அதுக்கு மேலே பெருங்காயத்தூள், அப்புறம் வந்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே தாளிக்கிற ஐட்டத்தோடு சேர்த்துக்கோங்க. நீள நீளமாக தின்னாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்த முட்டைக்கோஸை வந்து இப்போ இதோட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு கைப்பிடி அளவு வந்து முட்டைக்கோஸை இதோட சேர்த்துருக்கேன். இதோட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். இந்த அழகான ஆரஞ்சு கலர் கொடுக்கக்கூடிய இப்போ கேரட்டையும் வந்து இதில் துருவி சேர்த்துக்கலாம். துருவும் போது இந்த மாதிரி பெரிய கண் இருக்கிற இடத்துல வந்து துருவுங்க. அப்போ தான் முட்டைக்கோஸோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி கேரட்டும் கூட அதே மாதிரி நீள நீளமாக தின்னாக ஸ்லைஸாக கிடைக்கும். அதனால் ஒரே அளவை பார்த்து இதை துருவி சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பையும் சேர்த்து இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து முட்டைக்கோஸோட வாசனை வந்து சுத்தமாக பிடிக்காது. அந்த மாதிரி இருந்தாலும் உடம்புக்கு நல்லது அப்படின்னு நம்ம எப்படியாவது சேர்த்தாகணும்னு நினைப்போம். இப்படி முட்டைக்கோஸோட கேரட்டு, பீன்ஸு இல்லைன்னா பீஸு இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஆப்ஷன் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த இந்த பாசிப்பருப்பு இதோட சேர்த்துக்கலாம். நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப் பண்ணி வைக்கிற டைமே போதும். அந்த அளவு வந்து பாசிப்பருப்பு ஒரு நாளே போதும். இது வந்து நீர் காய்கறிகள் அப்படிங்கிறதுனால நம்ம குக் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வெளியே வரும். பாசிப்பருப்பை வந்து நம்ம ஊற வைக்கும்போது அதில் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி இருக்கும். அதோடையே நம்ம வந்து இதை சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி வேறு எதுவுமே விட தேவையில்லை. ஒரு கனமான லிட் எடுத்து அதை மூடி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தாலே அது வந்து நல்லா டெண்டர் ஆகி ஹாஃப் வந்து குக் ஆகிடும். இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற பீஸை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் பீஸுக்கு பதிலாக பீன்ஸும் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் பீன்ஸ் சேர்க்கும் போது நம்ம வெஜிடபிள்ஸ் முன்னாடி சேர்க்குறோம் இல்லையா, muttaikoos கேரட் சேர்க்கும் போதே வந்து பீன்ஸையும் சேர்த்துருங்க. இது வந்து ஃப்ரோசன் பீஸ் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த டைம் தான் சேர்க்குறேன். இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக குக் ஆகிடும். அதனால் இன்னொரு அஞ்சு பத்து நிமிஷம் குக் ஆனால் பொரியல் ரெடி ஆயிருமா. அந்த டைமில் பார்த்து இந்த பீஸை வந்து சேர்த்துக்கலாம். இதோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி. பார்க்குறதுக்கு இவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. நீர் காய்கறிகளில் வந்து வாரத்துக்கு ரெண்டு நாளாவது சேர்த்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா உடம்புல தேவையில்லாத கொழுப்பு படியாது அப்படின்னு சொல்லுவாங்க. டைஜஷனுக்கு அதே மாதிரி டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட இந்த muttaikoos வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் கண்டிப்பாக உங்கள் உணவில் வந்து இதை சேர்த்துக்கோங்க. மொத்தமாக வந்து பத்தே நிமிஷம்தான் இந்த பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம், அதாவது இதோட சுவையை ரொம்ப அதிகமாக கூட்டக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா தேங்காய். மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரசம் சாதத்துக்கு இந்த த்ரீ கலர் muttaikoos poriyal வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும். சப்போஸ் அப்படி உங்களுக்கு பொரியல் மீதி இருந்தால் கூட நாங்கள்லாம் பவுலில் போட்டு ஈவினிங்கில் வந்து ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்ருவோம். காம்ப்ளிகேட்டடே இல்லாத ஆரோக்கியமான அதே சமயம் ரொம்ப சீக்கிரமாக குக் பண்ணக்கூடிய இந்த பொரியலை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.